السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري فيدخلون ربهم برحمته. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من قرأ سورة الإخلاص 10 مرات بنى الله بيتا في الجنة. وقال أيضا: من سد فرجة رفعه الله بها درجة بنى الله له بيتا في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஉ தாபியங்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாகவே இந்த உலகத்தில் நாம் ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்கும் என்றால் நிச்சயமாக கிடைக்காது. உதாரணத்திற்கு ஒரு ஏழை ஒரு கோட்டையை வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர் வாங்கிட முடியாது. செல்வ வசதி இல்லாதவர், வசதி குறைபாடுடையவர் பெரிய தொழில் செய்ய வேண்டும், பெரிய வீடை வாங்க வேண்டும், பெரிய மாளிகை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படலாம். ஆனால் அது கிடைப்பது சாத்தியமற்றது இந்த உலகத்தை பொறுத்தவரையில். ஆனால் மறுமையில் மறுமையினுடைய விஷயத்தில் நாம் யோசிக்கும் பொழுது அந்த மறுமையில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய மாளிகை நாம் ஆசைப்பட்டால் நிச்சயமாக கிடைக்கும். அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, வறுமையில் இருந்தாலும் சரி, அவர் அதற்குண்டான முயற்சியை செய்தால், சிறிய முயற்சியை செய்தால் கண்டிப்பாக சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த மாளிகை அவருக்கு சொந்தமாகும். நாம் சுவனத்தில் ஒரு மாளிகை நமக்கென்று உருவாக வேண்டும், கோட்டைகள் உருவாக்க வேண்டும் என்றால் 10 அமல்கள் செய்ய வேண்டும். இந்த 10 அமல்கள் செய்தால் நாம் செய்து முடித்தவுடனே சுவனத்தில் நமக்காக ஒரு வீடு தயாராகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅ சூரத்துல் இஹ்லாஸி அஷர மர்ராத்தின் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் ஒரு மனிதர் சூரா இஹ்லாஸை, குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 10 முறை ஓதுகிறார்களோ அவருடைய பெயரில் சுவனத்தில் ஒரு வீடை கட்டப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், 10 தடவையோட அதிகமாக ஓதிட்டா என்ன கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, அல்லாஹ் கஞ்சன் கிடையாது, அல்லாஹ் வாரி வழங்குபவன், அல்லாஹ் கரிமத்தனம் செய்பவன் கிடையாது. நீங்கள் அதிகமாக ஓதினால் அதற்கேற்றால் போல் அல்லாஹ் தஆலா மாளிகை ஏற்படுத்துவான். இன்னொரு ஹதீஸில் இப்படியும் இருக்கிறது, ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகைக்கு பிறகும் 10 முறை சூரா இஹ்லாஸை ஓதினால் அவருக்கு சுவனம் கிடைக்கும் என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். சூரா இஹ்லாஸ் சின்ன சூரா தான், ஒரு ரெண்டே ரெண்டு வரி தான். இந்த சூறாவை 10 முறை ஓதிவிட்டால் நமக்கான ஒரு வீடு தயாராகிவிடும். இது முதலாவது அமல். இரண்டாவது அமல், இந்த உலகத்தில் ஒரு மனிதர் சிரமத்தில் இருக்கிறார், வயிற்று பசி சிரமத்தில் இருக்கிறார், சரியான முறையில் உடுத்துவதற்கு ஆடை இல்லாமல் இருக்கிறார், ஏதோ சிரமத்தில் இருக்கிறார். சிரமத்தில் இருப்பவருக்கு நாம் உதவுவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சத்த ஃபுர்ஜத்தன், யார் ஒரு மனிதனுடைய சிரமத்தை அகற்றுகிறார்களோ, ரஃபஅல்லாஹு பிஹா தரஜத்தன், அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான். வ பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அந்த காரியத்தை செய்ததால் அவருக்காக அல்லாஹ் தஆலா சுவனத்தில் ஒரு மாளிகை ஏற்படுத்துகிறான். இன்று நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நாம் பார்க்கிறோம், நம்முடைய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் வறுமையில் இருக்கிறார்கள். வறுமையின் காரணமாக ஹராமான விஷயங்கள் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள், வட்டி வாங்குகிறார்கள். காரணம் வறுமை, அதற்கு வறுமைதான் காரணம். சரியான முறையில் உடுத்துவதற்கு உடை கிடையாது.
சரியான முறையில் தங்களுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு ஒரு போதுமான அளவுக்கு வருமானம் இல்லை. அதற்காக நாம் என்ன செய்கிறோம் அவர்களுக்காக? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் எப்படியும் பதிவு செய்திருக்கிறார்கள், யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சிரமத்தில் உள்ள மனிதருக்கு உதவுகிறாரோ, நாளை கியாமத்துடைய நாளிலே யாரும் உதவி செய்ய முடியாத அந்த நாளில் அல்லாஹ் தஆலா அவருக்கு உதவுவான். எவ்வளவு பெரிய ஹதீஸ் இது, எவ்வளவு பெரிய ஹதீஸ் இது. கியாமத்தில் யாரும் உதவ முடியாது. இந்த உலகத்தை வேண்டுமானால் யாராவது இறக்கப்பட்டு உதவலாம். அந்த கியாமத்தில் என்னுடைய அமல், என்னுடைய அமல் என்னவாகும், என்னுடைய செயலடி என்னிடத்தில் இருக்கிறது, நரகமா சொர்க்கமா என்று எல்லோரும் ஸ்தம்பித்து போகக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹ் தஆலா உதவுவான். ஆனால் இந்த சமுதாயத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரிகிறார்கள், சிரமப்படுகிறாங்க, வறுமையில் சிரமப்படுகிறார்கள், ஹராமான விஷயத்தை செய்கிறார்கள். இருந்தாலும் நாம் அவர்களுக்காக நாம் எந்த உதவியும் நாம் செய்வது கிடையாது. செய்வர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் அதை கண்டும் காணாமல் அப்படியே சென்று விடுகிறார்கள். யார் இந்த இரண்டாவது அமல்களை செய்கிறார்களோ, சிரமத்தில் உள்ளவருக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்திலே ஒரு மாளிகை எழுப்புகிறான். மூன்றாவது பள்ளியை கட்டித் தருவது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், ஒருவர் ஒரு பள்ளியை கட்டித் தருகிறார். அந்த பள்ளி எப்படி இருக்கிறது? வலவுக முஃஹககாத்தின், சிட்டுக்குருவியுடைய கூண்டு எவ்வளவு பெருசு இருக்குது, அது போன்ற சிறிய பள்ளியை கட்டி கொடுக்கிறார். ஒரு 4-5 நபர்கள் தொழுவது போன்ற ஒரு பள்ளியை கட்டி கொடுக்கிறார். இவருக்காக அல்லாஹ் தஆலா பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்காகவும் அல்லாஹ் தஆலா சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டுகிறான். இது மூன்றாவது அமல். நான்காவது அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஹாவுடைய தொழுகை. யார் துஹாவுடைய தொழுகை 4 ரக்கா தொழுகிறார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டி கொடுக்கிறான். துஹாவுடைய தொழுகை என்பது ஒரு நஃபிலான தொழுகை, முற்பகலில் தொழுகக்கூடிய ஒரு தொழுகை. 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் அந்த தொழுகையுடைய நேரம் அவ்வளவுதான். இந்த நேரத்தில் 4 ரக்காத் யார் தொழுகிறார்களோ, மன் சல்லா துஹா அர்பான் வ கப்லல் ஊலா அர்பான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஹாவுடைய 4 ரக்காத்தும் இன்னொரு 4 ரக்காத்தும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். துஹருடைய முதல் சுன்னத்து, முன் சுன்னத் 4 ரக்காத் யார் தொழுகிறார்களோ, பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. இது ஒன்றும் லேசான ஒரு காரியம்தான். தொழுகைக்கு வரோம், முன் சுன்னத் தொழுதுக்கலாம், துஹாவுடைய நேரத்தில் ஒரு 4 ரக்காத் தொழுதுக்கலாம். ஆனால் சிரமமான நேரம். ஏனென்றால் துஹாவுடைய நேரம் என்பது எல்லோரும் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் யார் 4 ரக்காத் தொழுகிறார்களோ, துஹருடைய முன் சுன்னத் யார் 4 ரக்காத் தொழுகிறார்களோ, அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டுகிறான். இது நான்காவது அமல். ஐந்தாவது அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெரும்பாலானவர்களிடத்தில் இந்த அமல் அப்படியே விடுபட்டுருச்சு. காரணம் அவருடைய வீட்டுடைய சூழல், வியாபாரத்துடைய சூழல் இப்படியாக ஒரு ஏற்படுத்தி இது போன்ற காரியங்களுக்கு செல்வதற்கு கூட நேரம் இல்லாமல் ஆகிவிட்டது. மன் ஆத மரீதன், யார் ஒரு நோயாளியை சந்திக்கிறார்களோ அதற்காகவே போகிறது, அதற்காக செல்வது. ஒரு நோயாளி யார் சென்று சந்திக்கிறார்களோ, அவ அல்லது ஜார் அஹன் ஃபில் இஸ்லாம், ஒரு மனித சகோதரர் சந்திக்க செல்கிறார்கள், அவரை பார்ப்பதற்காகவே செல்கிறார்கள், அவருடைய நலம் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். யார் இப்படி செல்கிறார்களோ வானத்திலிருந்து ஒரு மலக்கு ஏலான் செய்கிறார். ஃபனாதல் முனாதி, ஒரு மலக்கு ஏலான் செய்கிறார். வன் திபுத, ஏ மனிதா, நீ நல்ல விஷயத்தை செய்து விட்டாய், நீ செய்த காரியம் நல்ல காரியம் செய்து விட்டாய். வதாப மம்சாக, நீ நடந்து சென்ற அந்த பாதை உனக்கு நல்லதாக ஆகிவிட்டது, சிறந்ததாக ஆகிவிட்டது. வதபவஅத் ஃபில் ஜன்னதி மன்சிலா, மேலும் இந்த காரியத்தால் நீ உன்னுடைய சொர்க்கத்தில் ஒரு மாளிகை வாங்கிவிட்டாய், ஒதுக்கி விட்டாய் என்று ஒரு மலக்கு ஏலான் செய்கிறார். பொதுவாகவே இன்று இந்த அமல் மூடுபட்டு போயிருச்சு, விடுபட்டு போயிருச்சு. யாரோ ஒரு நோயாளியா இருக்கிறாங்க, யாரோ நோயாளியா இருக்கிறாங்க, நம்ம அவங்களையே நம்ம போய் பார்க்கணும். மஹல்லாவில் இருக்கிறாங்க, தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் ஏதாவது நோய் விட்டுறாங்க அப்படின்னா அவங்கள போய் சந்திச்சு நலம் விசாரிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறாங்க. இதனால அவருக்கு என்ன, அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இவர் யாருன்னே தெரியாது, சொந்த பந்தமெல்லாம் கிடையாது, தொழுகை வரக்கூடிய ஒரு நபர் தான் இவர், என்னை வந்து நலம் விசாரிக்கிறார். அவர் செய்யக்கூடிய துஆ அது எவ்வளவு பெரிய பலன் அளிக்கும் நமக்கு. அதே போல் நம்முடைய சகோதரர் யாராவது, இன்னும் சொல்ல வேண்டுமானால் ரத்த உறவுகளை கூட சந்திப்பதற்கு நேரம் இல்லாமல் ஆகிவிட்டது. வியாபாரத்துடைய சூழல், குழந்தைங்க கல்லூரியில படிக்கிறாங்க, குழந்தைங்க ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இப்படின்றதற்காக சொந்த பந்த உறவுகளை கூட சந்திப்பதற்கு நேரம் இல்லாமல் ஆகிவிட்டது. யார் இப்படி செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்காக சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டுகிறான். இது ஐந்தாவது அமல். ஆறாவது அமல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா கேட்கிறான், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தையை மரணிக்க செய்து விடுகிறான். அல்லாஹ் கேட்கிறான் மலக்குமாரிடத்திலே, ஃபகுபில்து, நான் அவருடைய குழந்தை கைப்பற்றி விட்டேன். ஃபகுபில்து வலது அபுதி, என்னுடைய அடியானுடைய குழந்தையை நான் கைப்பற்றி விட்டேன். ஃபகுபில்து ஃபுஆத ஷஜரதி, என்னுடைய அடியானுடைய ஃபுஆத கல்வி, என் அடியானுடைய ஈரக்குலை துண்டு அந்த குழந்தையை நான் கைப்பற்றி விட்டேன். மலக்குமார்களே, என்னோட அடியான் என்ன நினைக்கிறான், என்னோட அடியான் என்ன நினைக்கிறான், என்ன சொல்கிறான்? மலக்குமார்கள் சொன்னார்கள், ஹமத்து ஹமத்த, யா அல்லாஹ் உன்னை அவன் நன்றி செலுத்துறான், உனக்கு நன்றி செலுத்துறான். அல்லாஹ் கொடுத்த உயிர், அல்லாஹ் கொடுத்த உயிர் அல்லாஹ் எடுத்து விட்டான். பிறகு என்ன நினைக்கிறான்? இஸ்தர்ஜாத, அவன் உன்னிடத்திலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறான், கலிமா ஓதுகிறான். நாம் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்புறத்திலிருந்தே நாம் வந்தோம், அல்லாஹ்வுக்கே சொந்தமானவர்கள், நாம் அவன் பக்கமே மீளக்கூடியவர்கள் என்ற வார்த்தையை கூறுகிறார்கள் ரப்பே என்று சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இப்ன பைத்தன் ஃபில் ஜன்னா, என்னுடைய இந்த அடியானுக்காக ஒரு சுரத்தில் ஒரு வீடை கட்டுங்கள். அது மட்டுமல்ல, ஒரு யுசம்மா அல் பைத் அல் ஹம்த் என்று பெயர் வையுங்கள், அந்த வீட்டிற்கு பைத்துல் ஹம்த் என்று பெயர் வையுங்கள், புகழுக்குரிய வீடு என்று பெயர் வையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா மலக்கமானத்திலே கட்டளையிடுகிறான். இது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு தாய் 9 மாதங்கள் ஒரு பிள்ளையை சுமந்து ஆசையோடு இருப்பாள். எனக்கு என்ன பிள்ளை பிறக்க போகிறது, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, எப்படி இருக்கும், எனக்கு என்னுடைய குழந்தைக்கு என்ன பெயர்கள் வைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஆசையோடு இருப்பாள். பிறந்த மாத்திரமே மரணித்து விட்டால் அதனுடைய வலி எவ்வளவு பெரிய வலி. யார் இந்த வலியை பொருந்தி கொண்டு அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான், அல்லாஹ் தான் எடுப்பான் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி தான் அல்லாஹு தாலா அவருடைய பெயரிலே அல்லாஹு தாலா சுவனத்தை கட்டுகிறான், ஒரு மாளிகை எழுப்புகிறான். ஆனால் மக்களுடைய மனநிலை மிக பலவீனமான மனம்தான். இதெல்லாம் அவர்கள் நினைக்க மாட்டார்கள். நான் எவ்வளவு சிரமப்பட்டு நான் பொறுத்து கொண்டிருந்தேன், ஆனால் அல்லாஹு தாலா எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை கொடுத்து விட்டானே, இது போன்ற புலம்பல்களை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த நிலையில் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய சிரமம் என்று. ஆறாவது விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவனத்தில் நுழைவதற்கு, சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டுவதற்கு ஆறாவது அமல் என்னவென்றால் அனுதினமும் 12 ரக்காத்துகள் தொழுவது. என்ன தொழுகிறது? சுன்னத்தே முஅக்கதா என்று சொல்லப்படக்கூடிய கட்டாயமான சுன்னத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய 12 ரக்காத்துகள் தொழுவது. அது என்னென்ன ரக்காத்து? ஃபஜ்ருக்கு முன்னால் 2 ரக்காத், துஹருக்கு முன்னால் முன் சுன்னத்து 4 ரக்காத், துஹருக்கு பிறகு 2 ரக்காத், 8 ரக்காத். அசல் சுன்னத்து கிடையாது, முன் சுன்ன அது முஅக்கதா கிடையாது, கட்டாயமான சுன்னத்து கிடையாது. மகரிபில் 2 ரக்காத், 10 ரக்காத், இஷாவுக்கு பிறகு 2 ரக்காத். யார் இந்த 12 ரக்காத் சுன்னத்தை முஅக்கதா தொழுகையை தொழுகிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் அபதின் முஸ்லிமின் யதவல்ல, ஒரு மனிதர் முஸ்லிமான அடியார் ஒது செய்கிறார், ஃபஅஸ்பக வுதுஅ, உதுவை பூர்த்தி செய்துவிட்டு சும்ம ஸல்லா லில்லாஹி மின் குல்லி யௌமின், ஒவ்வொரு நாளும் தொழுகிறார். சின்தை அஷ்ரத ரக்அத்தன், 12 ரக்அத் தொழுதால் ததவுஅன் கைர மஃப்ரூதா. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த தொழுகை ஃபர்ல் தொழுகை அல்ல, ஃபர்ல் தொழுகை அல்லாத நஃபில் தொழுகைகள், சுன்னத் தொழுகைகள் யார் தொழுகிறாரோ இல்லா பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அவருக்கு சோனத்தில் ஒரு மாளிகை கட்டுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஏழாவது அமல். எட்டாவது அமல் என்ன அப்படின்னா வியாபாரிகளுக்காக. இது வியாபாரிகளுக்காக. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள்ல நிறைய பேர் வியாபாரம் செய்யாம இருந்தாங்க. இந்த அமல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே கடைவீதிக்கு செல்வாங்க. இந்த அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பசார்களுக்கு செல்லுவாங்க. அது என்ன அமல்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கடைவீதிக்கு செல்கிறார்களோ, தன்னுடைய கடைக்கு செல்கிறார்களோ, செல்லும் பொழுது இந்த கலிமாவை ஓத வேண்டும். என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ யுமீத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவை யார் ஓதுகிறார்களோ, இதோட அர்த்தம் என்ன? லா இலாஹ லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையாக யாரும் இல்லை, லஹுல் முல்கு, அரசாட்சி அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது, வ லஹுல் ஹம்து, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குரியது, யுஹ்யி வ யுமீத், அல்லாஹ் தான் பிறக்க செய்கிறான், அவனே மரணிக்கவும் செய்கிறான், பியதிகள் கைர், எல்லா நலவான காரியங்களும் அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் இருக்கிறது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்து வஸ்துகளின் மீதும் சக்தி பெற்றவன். இந்த கலிமாவை யார் ஓதுகிறார்களோ அவருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கதபல்லாஹு அல்ஃப அல்ஃப ஹஸனத்தன், யார் இந்த கலிமாவை ஓதுகிறார்களோ அல்லாஹ் தஆலாவுடைய செயலட்டிலே 10 லட்சம் நன்மைகளை எழுதுகிறான், 10 லட்சம் நன்மைகளை எழுதுகிறான். வமஹா அன்ஹு அல்ஃப அல்ஃப சய்யிஅத்தன், அவருடைய ஏட்டிலிருந்து 10 லட்சம் தீமைகளை அல்லாஹ் தஆலா அழிக்கிறான், பாவங்களை அழிக்கிறான். பாவங்கள் என்றாலே அழிக்கக்கூடிய பாவம், இது போன்ற அமல்கள் செய்வதனால் அழிக்கப்படக்கூடிய பாவங்கள் அனைத்தும் சிறு பாவங்கள் தான். பெரும் பாவங்கள் தௌபா இல்லாமல் மன்னிக்கப்படாது. அதற்கு பிறகு சொன்னார்கள், வரஃபஅ லஹு அல்ஃப அல்ஃப தரஜத்தன், அவருக்காக அல்லாஹ் தஆலா சுவனத்திலே 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், படித்தரங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறான். கடைசியாக வபனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அவருக்காக சுவனத்தில் ஒரு மாளிகையும் எழுப்புகிறான்.
இன்று நாம் வியாபாரத்தில் செல்லும் போது நாம் அந்த கலிமாவை நம்முடைய கடைக்கு முன்னால் ஒட்டிவிட வேண்டும். ஆரம்பத்திற்கு வியாபாரத்திற்காக செல்லும் போது இந்த கலிமாவை ஓத வேண்டும். யாரெல்லாம் வியாபாரத்திற்காக வருகிறார்களோ அவர்கள் இந்த கலிமாவை பார்ப்பார்கள். பார்த்து ஓதினால் அவர்களுக்கும் இந்த நன்மை கிடைக்கும். இது வியாபாரத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய ஹதீஸ். இது எட்டாவது அமல். ஒன்பதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். யார் இதை விட்டு தவிர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் சுவனத்தில் ஒரு மாளிகை கட்டி தருவதில் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். அன ஸஈமுன் பிபைத்தின் ஃபீ ரபத்தில் ஜன்னா, சுவனத்தினுடைய ஓர பகுதியில் நான் அவர்களுக்கு ஒரு மாளிகை கட்டி தருகிறேன். யாருக்கு? லிமன் தரக்க முஹக்கன். உதாரணத்திற்கு இரண்டு நபர்கள் விவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை யார் என்று ஒருவர் இருப்பார். இரண்டு நபர்கள் உண்மையான நபர் யார் என்று இருப்பார். அவர் நான் உண்மையில் இருக்கிறேன் என்று தெரிந்தும் அந்த விவாதத்தை விட்டுவிட்டால் அவருக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய ஓரப்பகுதியில் மாளிகை கட்டி தருகிறார்கள். வபிபைத்தின் ஃபீ வஸ்தில் ஜன்னா, ஒரு மனிதருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு மாளிகை கட்டி கொடுக்கிறார்கள், பொறுப்பேற்றிருக்கிறார்கள். யார் அவர்? லிமன் தரக்கல் கிதுப வைன் கான மாசிஹன். ஒரு மனிதர் விளையாட்டுக்கு கூட கேளிக்கையா கூட ஒரு பொய் சொல்லாமல் இருக்கிறார், பிறர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக கூட பொய் சொல்லாமல் இருக்கிறார். இவருக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய மத்திய பகுதியில் அவர்கள் மாளிகை ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். மூன்றாவது விஷயம், வபிபைத்தின் ஆலல் ஜன்னத, சுவனத்தினுடைய உயர் பதவியிலே ஸல்லல்லாஹு உயரிடத்திலே அவருக்கு நான் மாளிகை கட்டி தருகிறேன். யார் என்றால் லிமன் ஹசுன ஹுல்கஹு, யார் தன்னுடைய குணத்தை அழகாக்கிக் கொள்கிறார்களோ அவருக்காக நான் சுவனத்தில் உயர்ந்த இடத்தில் மாளிகை கட்டி கொடுக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். பத்தாவது அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது மிக சிறந்த அமல், அதை செய்வது மிக கடினமான நபர்கள் தான், மிக சொற்பமான நபர்கள் தான். ஆனால் யார் அதை செய்கிறார்களோ அவர்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த மாளிகை மிக பிரமாண்டமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி குரஃபன், சுவனத்திலே ஒரு அறை இருக்கிறது, ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகை எப்படி இருக்கும்? யுரா ஸாஹிருஹு மின் பாத்தினிஹா, அவர் வெளியிலிருந்து பார்த்தால் உள்ளே நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அப்படியே தெரியும், உள்ளிருந்து பார்த்தால் வெளியே நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் தெரியும். முத்து மாளிகை. இந்த முத்து மாளிகை யாருக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிமன் அத்அம தஆம், உணவு வழங்குவது. உணவு வழங்குவது என்று சாதாரணமான விஷயம் அல்ல. இன்று பல நபர்கள் வாரந்தோறும் யாராவது ஒரு நபரை குறிப்பிட்டு அவர்களுக்காக உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதே போன்று ஹோட்டலுடைய உரிமையாளர்கள் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் யாராவது ஒரு நபர்களை தேர்ந்தெடுத்து தினமும் 5 நபர்கள் 10 நபர்கள் என்று அவர்களுக்கு இலவசமாக உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்மை தெரியுமா என்பது தெரியவில்லை. ஆனால் யார் உணவு வழங்குகிறார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தில் உயரிய இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தை வாங்கி கொடுக்கிறார்கள், மாளிகை வாங்கி கொடுக்கிறார்கள். இரண்டாவது விஷயம் வாஷ்ஃபு சலாம், யார் சலாத்தை பரப்புகிறார்களோ, பெரியவர்கள் சிறியவர்கள் வயதானவர்கள் யாரும் என்று பாரபட்சம் பார்க்காமல் யார் எடுத்தாலும் சலாத்தை பரப்புவது, யார் இப்படி சலாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய உயர் பதவியிலே உயரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாளிகை வாங்கி தருகிறார்கள். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்கள் எல்லாம் தூங்கும் பொழுது இரவு நேரத்தில் எழுந்து யார் தொழுகிறார்களோ அவர்கள் சுவனத்திலே உயர் இடத்திலே உயர்ந்த இடத்திலே அவர்களுக்கு உயர்ந்த மாளிகை வாங்கி தருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த 10 அமல்களும் செய்வது சாதாரண விஷயம்தான். சில அமல்கள் மட்டும்தான் கடினம். பள்ளிவாசல் கட்டுகிறது சிரமமான விஷயம். அதே போன்று அந்த பிள்ளைகள் மரணத்தையும் சகித்துக் கொள்வது அது பெரிய விஷயம். இதுவெல்லாம் தவிர்த்து ஒரு மனிதர் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா 10 தடவை ஓதுவது, சிரமத்தில் இருப்பவருக்கு உதவி செய்வது, அதே போல் நோயாளிகளை விசாரிப்பது, இதுவெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், நான் 10 வீடு வச்சிருக்கிறேன், எனக்கு 20 வீடு இருக்கு, அழியக்கூடிய இந்த உலகத்தில் பெருமையோடு சொல்லுகிறார்கள். நாம் இந்த அமல்களை எல்லாம் செய்தோமே ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது போன்று சுவனத்திலே மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹ் தஆலா அழியாத வீட்டை நமக்கு கொடுத்திருக்கிறான். நாம் இந்த அமல்களை எல்லாம் செய்துவிட்டு நாம் கூறலாம், எனக்கு சுவனத்திலே 10 வீடு இருக்கிறது, சுவனத்தில் 20 வீடு இருக்கிறது, நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று நாம் தைரியமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் கூறலாம். ஆனால் இந்த அமல்கள் எல்லாம் செய்வதோடு பாவங்களை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். வெறுமனே இந்த அமல்கள் செய்தால் மட்டும் நான் சுவனத்தில் சென்று விட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. இதுவெல்லாம் சுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல்கள், சுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியங்கள். ஆனால் சுவனத்திற்கு செல்ல வேண்டுமானால் அதற்கு அல்லாஹ்வுடைய கடமைகளை நாம் செய்ய வேண்டும், ஃபரலான கடமைகளை செய்ய வேண்டும். இதுவெல்லாம் சுவனத்தில் இருக்கும். ஆனால் நாம் சுவனத்திற்குள் சென்றால் மட்டும்தான் இதை அனைத்தையும் அனுபவிக்க முடியும். ஒரு மனிதர் சிரமத்தில் இருக்கிறார், சிரமத்தை போக்கினால் சுவனத்திலே அல்லாஹ் தஆலா மாளிகை கட்டி கொடுக்கிறான். அதே இந்த அமலை செய்துவிட்டு ஒரு மனிதருக்கு சிரமத்தை கொடுத்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா நன்மையை போக்கி விடுவான். நாளை கியாமத்துடைய நாளிலே அநியாயமாக யாருடைய பொருளாதாரம் அபகரித்திருந்தால், யாராவது அடித்திருந்தால், திட்டியிருந்தால், யாராவது துன்புறுத்தியிருந்தால் இது போன்ற அமல்கள் எல்லாம் அப்படியே நாசமாகிவிடும். நாம் சுவனத்திற்கு செல்ல முடியாததாக நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். எனவே இது போன்ற அமல்கள் எல்லாம் செய்வதோடு நாம் பாவத்தை விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாக்கியங்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்களோ, இந்த அமல்களை செய்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற நபர்களாக, பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.